ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரவணன் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, நான் உடனே உங்களை பார்க்கணும், நம்ம ஏற்கனவே நம்ம சந்திச்சோம்னா அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படிங்கவும் கார்த்தியும் அவங்க வராங்க. வந்ததுமே கேட்குறாங்க, என்ன என்னங்க எதுக்கு அவசரமாக எனக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வீட்டில் வந்து தீபா மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கிறாளா, அவளை பற்றின ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, இல்லை அவங்கள பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது, சொல்ல போனால் அவங்களோட உண்மையான பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், அப்போ சரவணன் சொல்கிறாங்க, அவங்களோட உண்மையான பேர் வந்து கீதா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி பார்க்குறாங்க, என்ன சரவணா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்தாங்க அவங்கள பற்றின எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதை வந்து கார்த்தி படித்து பார்க்குறாங்க. க படித்து பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவங்க வந்து ஒரு குற்றவாளி அப்படிங்கும்போது, அதுவும் சாதாரண குற்றவாளி கிடையாது, அவ ஒரு கொலைகாரியாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாங்க, கார்த்தி நான் இப்போவுமே வந்து அவங்கள வந்து நான் அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது, அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை ஒரு பத்து நாள் மட்டும் அவங்க என் வீட்டில் இருக்கட்டும், ஏன்னா வந்து இப்போதைக்கு நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா என் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைவாங்க, சொல்ல போனாக்கி எங்கள் அம்மா உயிரோடே இருக்க மாட்டாங்க, பத்து நாளுக்குள்ளே எப்படியாவது நம்ம தீபாவை கண்டுபிடிச்சிடலாம், அது வரைக்கும் அவங்க எங்கள் வீட்டில் இருக்கட்டும், எனக்காக இந்த ஒரு உதவியை பண்ணுங்க அப்படின்னு கார்த்தி வந்து கேட்கும்போது, அப்போ வந்து சரவணன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு தப்பை நான் பண்ணக்கூடாது, ஆனால் உங்களுக்காக நான் ரிஸ்க் எடுக்கிறேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து பார்த்தோம்னா நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து தீபாவோட ரூமுக்கு போகிறாங்க. அப்போ ரூமுக்கு போனதுமே வந்து என்ன வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் கீதா நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி கீதான்னு சொல்லி கார்த்தி கூப்பிட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்லி கூப்பிட்டீங்க அப்படிங்கும்போது, நான் கீதான்னு கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அவங்க கேட்குறாங்க, என்னுடைய பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது, உங்களுடைய பேர் மட்டும் இல்லை உங்களை பற்றின எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. இப்படி கார்த்திக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சதுமே வந்து கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ கார்த்தி கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணிட்டு வந்து என்ன யூஸ் பண்ணி என் வீட்டில் நீங்கள் மறைஞ்சிருக்கிறீங்க அப்படி தானே அப்படிங்கும்போது, அப்போ கீதா சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் நினச்சது தப்பு, நான் வந்து அந்த தப்பு பண்ணவே இல்லை, சொல்லப்போனால் நான் வந்து எந்த தப்புமே பண்ணலை, அந்த மாதிரிக்கு பண்ணுனேன்னு சொல்லிட்டு என்னை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து நீங்கள் வந்து போலீஸ்கிட்ட என்னை வந்து பிடிச்சு கொடுத்துடாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி கேட்குறாங்க, என்னங்க பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்களை வந்து கர்நாடகா போலீஸ் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் என்னை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு என் வீட்டில் நீங்கள் மறைஞ்சிருக்கிறீங்க, சொல்லப்போனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்கிறீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்காக என்னை யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு கார்த்தி சொல்லவும், அப்போ வந்து கீதா சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் கேட்டது பார்த்தது எல்லாமே வந்து பொய்யான ஒரு தகவலாக்கும், என்னை பற்றின உண்மை தெரிஞ்சால் நீங்கள் வந்து என் மேலே இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க அப்படிங்கும்போது, என்னங்க பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு கொலையை செய்துட்டு வந்துட்டு என்னை யூஸ் பண்ணி என் வீட்டில் மறைஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் என்னென்னா ஒரு தப்புமே பண்ணாத மாதிரிக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது, நான் உண்மையிலேயே அதை பண்ணலை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி சொல்ற மாதிரி கார்த்திக் வந்து ஒன்றும் புரியல. அப்போ நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க, உண்மையிலேயே இந்த தப்பு பண்ணலை அப்படிங்கும்போது, ஆமாங்க, அந்த தப்பு நான் பண்ணவே இல்லைங்க. அதை பண்ணினதான் நினச்சி என்னை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சொல்ல போனால் என்னை என்கவுண்டர் பண்ணதுக்காக தான் அங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால தான் என் மேலே எந்த தப்பு இல்லாத போது நான் எதுக்காக சாகணும், என் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி நான் நிரூபிக்கணும், அதுக்காக தான் அவங்ககிட்ட நான் தப்பிச்சேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறது வேற மாதிரி இருக்குது, ஆனால் போலீஸ்காரங்க சொல்கிறது வேற மாதிரி இருக்குது, உண்மையிலேயே என்னதாங்க நடந்துச்சு அப்படின்னு கார்த்தி கேட்கவும் அப்போ கீதா வந்து அவங்கள தரப்பு அவங்க உண்மையை சொல்கிறாங்க. நான் வந்து எந்த ஊர்லேருந்து வந்தேன், என்னுடைய அம்மா அப்பா யாரு, நான் வந்து எந்த அளவுக்கு நான் கோடீஸ்வரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீதா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தவங்க இறந்து போயிருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்து அவங்க கீதா வராங்க. கீதா தான் அந்த தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு போலீஸ்காரங்க வந்து கீதாவை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதாங்க நடந்துச்சுது. உண்மையிலேயே அவர் எப்படி இறந்தாருன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா நான் வந்து இறந்து போன அந்த இடத்துக்கு போனதுமே என் மேல இந்த மாதிரி பழைய சுமத்திட்டாங்க. உண்மையிலே அந்த தப்பு நான் பண்ணலைங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி சினிமாவில் நடக்கிற மாதிரி இருக்குது. அவர் இறந்தாருன்னு அந்த இடத்துக்கு நீங்க எதுக்கு போனீங்க அப்படிங்கும்போது அதுதாங்க நான் செய்த மிகப்பெரிய தப்பு அப்படின்னு கீதா வந்து சொல்லிட்டு இருக்கு.